அட எந்திரிங்கடா, அட எந்திரிங்க. நல்லா வார்த்தை நல்லா இருக்கேடா. இன்னும் நல்லா ஆகலையா? இன்னும் விரட்டிக்கிட்டு இருக்கா? பக்கத்தில் வா.
இல்லை,
இவனுடைய பொருள் எடுத்திருக்கா.
எடுத்துட்டாங்களா? முடியல சாமி.
உன்னோட பொருள் எடுத்திருக்கா. அதுதான் பிடிச்சி பார்த்தேன்.
ஆ.
உன்னோட பொருளை எடுத்திருக்கா. எடுத்து வச்சு தான் செஞ்சுட்டா.
ஐயோ.
சொல்கிற வார்த்தை கூட இவனை விடவே கூடாதுன்றே நினைச்சிக்கிட்டு இருக்கா.
ஆ.
அடைஞ்சே ஆகணுன்ற நோக்கத்தில் இருக்கடா. இந்த புடி. டேய் உட்கார். அப்படி கீழே உட்காரா. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தள்ளிப்போ, கொஞ்சம் தள்ளிப்போ. அப்படியே உட்கார், அப்படியே உட்கார்.
உட்காந்து பாரு, உட்காந்து பாரு.
பொம்மை செஞ்சு வச்சிருக்காங்க, பொம்மை.
ம்.
ம்.
சரி பண்ணி கொடுங்க சாமி.
சுருட்டு குடியா, சுருட்டு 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 பார்த்து வாயில் வச்சு, வாயில் வச்சு விடு. முன்னையும் பின்னையும் ஒரு கனி வச்சு சூடத்தை முன்னையும் பின்னையும். வாமானே, முன்னால் ஒரு கனி வை, பின்னால் ஒரு கனி வை, அதில் சூடத்தை ஏற்று.
எந்திரா எந்திரா. ஒரு கனி கொடுத்துருக்க கையில், அதை போன உடனே தண்ணியில் நல்லா புழிஞ்சு விட்டுக்க பாதியை. அந்த பாதியை அதாவது குளிச்சிடும் முதல்ல.
ம்.
சொல்கிற வாரத்துக்குள்ள மீதி பாதி இருக்குது, அதை சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுது. மறந்துடக்கூடாது.
ம்.
இன்னைக்கே இரவே இந்த பிடி நல்ல வார்த்தை கேட்டுக்கணும்.
ம்.
மந்திரிச்சு வச்சுருக்காங்க, அதுலேயும் பொம்மை பிடிச்சி வச்சுருக்காங்க. இவன் ஆட்டிக்கிட்டே இருக்கு, இவனை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு.
15 நாளா முடியல, படுத்த படுக்கையா இருக்கேன்.
ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டேன்டா மகளே, அதுதான் இப்போ சரி பண்ணியிருக்கேன்.
ஆமாம் சாமி.
சொல்கிற வார்த்தைக்குள்ள இதெல்லாம் நீ போய் சரி பண்ணணும்னா குறைஞ்சது நீ 10,000லேருந்து 50,000 வரையும் செலவு பண்ணணும்.
சரிங்க சாமி. சரி. ம்.
சொல்கிற வார்த்தை புரியுதா? ஒன்றும் பயப்பட வேணாம்.
சரி.
நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். எனக்கு ஒரு கட்டுக்காணிக்கையா எதுனாலும் வை. சொல்கிற வார்த்தை புரியல, மறந்துடக்கூடாது.
சரிங்க.
சொல்கிற வார்த்தை புரியல. ஆனால் குறையாம 1000 ரூபா வை, 1001 ரூபா வை.
ஆ, சாமி, 200 ரூவா தான்.
இல்லைன்னா பரவாயில்ல, உன்னால் முடிஞ்ச கட்டுக்காணிக்கா வை. ஆனால் என்னை பொறுத்த கட்டுக்காணிக்க தான் அது. சொல்கிற வார்த்தை புரியல. நீ எவ்வளோ நாள் வை, ஆனால் எனக்கு கட்டுக்காணிக்க தான் அது.
சரிங்க.
ஏன்னா நல்ல வார்த்தை நான் என்னுடைய, அதாவது இது என்னுடைய உடலும் போயிடக்கூடாது. ஏன்னா இந்த நல்ல வார்த்தை தெய்வமாக இருக்கும்போது இவன் உடலை காப்பாற்றிடுவேன்.
ம்.
சொல்கிற வார்த்தை புரியுதா?
சரிங்க சாமி.
சொல்கிற வார்த்தை புரியுதா? தெய்வமாக இருக்கும்போது இவன் உடலை காப்பாற்றிடுவேன்.
சரிங்க சாமி.
ஆனால் தெய்வம் நான் வெளியில் போயிட்டேன்னா இவனை வந்து பாதிக்கும். சொல்கிற வார்த்தை புரியுதா?
சரிங்க.
இந்த கட்டுக்காணிக்கையை நான் கொண்டு போய் நல்லா வார்த்தை கட்டணும். எங்கே போய் போடணும்?
செங்கல்ல
நான் இதை கழிக்கிறதுக்கு இதுக்கான பரிகாரத்தெல்லாம் செஞ்சு முடிக்கணும். சொல்கிற வார்த்தை புரியல?
சரிங்க. சரிங்க சாமி.
வச்ச
இந்த கண்டு இந்த இடம்.
சொல்கிறேன்டா, இன்னும் சொல்லலை. இப்போ நான் இந்த கனி கொடுத்துருக்கேன். இதை என்ன செய்யணும்? உன் கூடயே வச்சுக்கணும்.
ம்.
சொல்கிற வார்த்தைக்குள்ள உன் கூட கண்டிப்பாக இருக்கணும், மறந்துடக்கூடாது.
சரி. கண்டிப்பா.
இந்தா இந்த விபூதியை குடி. இதை 2 நாளைக்கு அதாவது தண்ணியில் போட்டு குடி, மறந்துடக்கூடாது. உடம்புல தேய்ச்சிக்க, உடம்புல தேய்ச்சிட்டு குளிக்கவும் செஞ்சுக்க, மறந்துடக்கூடாது.
ம்.
இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது, பயப்படாது. போ, பாதுகாப்பாக கூட வர, கவலைப்படாம போ. போயிட்டு போயிட்டு போங்க.